தோனி காலில் பிரச்சனை இருந்தும் சிஎஸ்கே அணி தான் முக்கியம்னு அவர் எடுத்த முடிவு பரபரப்பை கிளப்பியிருக்கு. டோனிக்கு என்னாச்சு, தோனி என்ன முடிவு எடுத்திருக்கார், தோனி ஐபிஎல் ஃபுல்லாக விளையாடுவாரா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல சிஎஸ்கே அணி தற்போது புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடம் பிடிச்சு கெத்தா பிளே வாய்ப்பை தக்க வச்சிருக்காங்க. இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய மூன்றில் இரண்டு மேட்ச் ஜெயிச்சா தான் சிஎஸ்கே அணி பிளேயாக போக முடியும். இந்த நிலையில தான் சிஎஸ்கே அணியில் தற்போது பல வீரர்கள் இன்ஜுரி காரணமாக விலகியிருக்காங்க. சிஎஸ்கே அணியை சேர்ந்த முக்கியமான பவுலர் பதிரானா இன்ஜுரி காரணமாக இலங்கை போயிருக்கார். அதே போல் தீபக் சகலும் இன்ஜுரி காரணமாக விலகியிருக்கார். ஏற்கனவே கான்வே இன்ஜுரி காரணமாக ஐபிஎல் தொடர்ந்து விலகியிருக்கார். இந்த நிலையில தான் தற்போது தல ms dhoni அவர்களுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் அதனால தான் அவர் கடைசியில் பேட்டிங் விளாட்றாருன்னு சிஎஸ்கே நிர்வாகி ஒருத்தர் சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. தல ms dhoni ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் இறுதி கட்டத்தில் காலில் தசைப்பிடிப்பு இருந்ததுனால ஒரு சில போட்டிகள் விளையாட முடியாமல் அல்லாடினார். அப்படி இருந்தும் ஃபைனல் வரையும் சிஎஸ்கே அணியை கொண்டு போய் அந்த சீசனில் சிஎஸ்கே அணி கோப்பையை வெற்றி பெற்றாங்க. அந்த சீசன் முடிவிலேயே தலை ms dhoni இன்னும் ஒரு வருடம்னா சிஎஸ்கே அணிக்காக விளையாட ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு தசைப்பிடிப்புக்கான சிகிச்சை பண்ணி அதன் பிறகு ரெஸ்ட் எடுத்து தற்போது கம்பேக் ஆகியிருக்கார் தலை ms dhoni. இந்த நிலையில தான் ருத்ராஜ் கெய்க்வாலுக்கு கேப்டன் பதவியை தோனி மற்றும் சிஎஸ்கே நிர்வாகம் கொடுத்தாங்க. இந்த நிலையில தலை ms dhoni ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் பேட்டிங் விளையாட முன்வரிசையில் விளாடாமல் கடைசி இரண்டுலேருந்து ஒரு ஓவர் மட்டும் பேட்டிங் விளையாண்டார். அதுலேயும் டெல்லிக்கு எதிரான போட்டியில் அவர் நீண்ட நேரம் கிரீஸில் இருந்து அதிக ரன் ஓடுறதுனால அவருடைய தசைப்பிடிப்போடைய தன்மை அதிகமாகி அவருடைய தசைப்பிடிப்பு கிழிந்ததாகவும் அதன் பிறகு அவர் சிங்கிள் ஓடுறதை தவிர்த்து கொண்டதா சிஎஸ்கே அதிகாரி அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் ms dhoniயுடைய தசைப்பிடிப்பு குறித்து மருத்துவர்கள் தலை தோனி கிட்ட இதற்கு அப்புறமும் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இதற்கப்புறமும் நீங்கள் சிஎஸ்கே அணிக்காக விளையாட வேண்டாம், ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னதாகவும், ஆனால் தற்போது சிஎஸ்கே அணியை சேர்ந்த முக்கியமான வீரர்கள் சிஎஸ்கே அணியில் இல்லாதது, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் கான்வவும் சிஎஸ்கே அணியில் இல்லாதது போன்ற பல சிக்கலில் சிஎஸ்கே அணி இருக்கிறதுனால சிஎஸ்கே அணி அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டுங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுனால தலை ms dhoni அவருடைய இன்ஜுரியை பொருட்படுத்தாமல் அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் விளையாட தயாராகிட்டு இருக்கிறதாகவும், அதனால தான் ms dhoni கடைசி ஓவர் மட்டும் பேட்டிங் ஆடிட்டு விக்கெட் கீப்பராக முழு நேரமாக சிஎஸ்கே அணியோடைய டீமில் இருக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறதாகவும், அதனால தான் ms dhoni முன்கூட்டியே பேட்டிங் விளையாட வரல அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே அதிகாரி இன்னைக்கு சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காரு.
இதை கேட்ட சிஎஸ்கே ரசிகர்கள் தோனி சிஎஸ்கே ரசிகர்களுக்காக அவர் இன்ஜுரியை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து சிஎஸ்கே அணிக்காக விளையாண்டுட்டு இருக்கார். இதுக்காகயாச்சும் சிஎஸ்கே அணி இந்த வருடம் கோப்பையை வெற்றி பெற்று கொடுக்கணும், இது எம்எஸ் தோனியுடைய இறுதி ஐபிஎல் சீசனாக இருக்கிறதுனால இதை சிஎஸ்கே வீரர்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எம்எஸ் தோனியுடைய இந்த தியாகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.